ஸ்ரீகுருபியோ நம ஓம் நமோ நாராயணாய வைகுண்ட ஏகாதசி ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வைகுண்ட ஏகாதசியாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்த நாளில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும் எந்த மாதிரி பூஜை பண்ணணும் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியானது மகாவிஷ்ணுவுக்கு பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான நாள் நம்ம எல்லாரும் பெருமாளை மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாள் கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவுக்கு துளசியினால் அர்ச்சனை பண்ணணும் அர்ச்சனை பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி முழிக்கணும் மறுநாள் அன்னைக்கு காலையில ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அன்னைக்கு மத்தியானம் தூங்கக்கூடாது துவாதசி அன்னைக்கு மத்தியானம் தூங்கக்கூடாது அன்னைக்கு ராத்திரி தான் தூங்கணும் இதுதான் வைகுண்ட ஏகாதசி கண் விழிக்கிறதுக்கு உண்டான முறை இந்த நாளில் மகாவிஷ்ணுவுக்கு அப்படின்னு உண்டான துவாதச நாம அர்ச்சனையை பண்ணுறது ரொம்ப விசேஷம் துவாதச நாமம்னா பனிரெண்டு நாமாக்கள் இந்த அர்ச்சனையை நம்ம கோவிலில் போய் துளசியை வாங்கி கொடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வீட்லேயே பூஜை ரூமில் கோலம் போட்டு மகாவிஷ்ணுவோடைய போட்டோவை வச்சுட்டு ரெண்டு தீபம் ஏத்தி வைத்து துளசினால இந்த அர்ச்சனையை சொல்லிட்டு அர்ச்சனையை பண்ணி மகாவிஷ்ணுவுக்கு சக்கரமங்கலை நைவேத்தியம் பண்ணி கற்பூரஹார்த்தி காமிச்சு பிரசாதம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம் மகாவிஷ்ணு துவாதச நாம அர்ச்சனை ஓம் கேசவா எனமகா ॐ नारायणाय नमः ॐ माधवाय नमः ॐ गोविन्दाय नमः ॐ विष्णवे नमः ॐ मधुसूदनाय नमः ॐ त्रिविक्रमाय नमः ॐ वामनाय नमः ॐ श्रीधराय नमः ॐ ऋषिकेशाय नमः ॐ पद्मनाभाय नमः ॐ दामोदराय नमः இந்த நாளில் மகாவிஷ்ணுவோடைய இந்த துவாதச நாம அர்ச்சனையை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும் பெருமாள் கோவிலெலாம் பரமபத வாசல் துறப்பா அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த துவாதச நாம அர்ச்சனையை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிகளும் சொல்லி கேட்டுக்கிறது சர்வே ஜனாக சுகினோ பூ